வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு tharasushyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவர்.
ஜார்க்கண்டை பொறுத்தவரை அதாவது ரீஜனல்ல யாரு பெரியவங்களோ அவங்க கிட்ட கொடுத்துட்டு தோல்ல சுமக்க விட்டு மற்றவங்க ஜூனியர் பார்ட்னர்ஸ் ஜூனியரா ஹேண்டில் பண்ணா அது பெட்டரா இருக்கும்னு எதிர்கட்சிகளுக்கான ஒரு பாடமா பார்க்க முடியும். ஏன்னா அவரு சிறையில் இருக்கும் போதே பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அவங்க பெருசா ஜெயிக்கல, 14ல 9 சீட் தோத்தாங்க. ஆனா வெளியில வந்து அவர் அதை லீட் பண்ணிட்டு போறாரு. குறிப்பா ஹரியானா தேர்தலில் தோத்த அடுத்த நாள் போயிட்டு நான் தான் சீஃப் மினிஸ்டர்னு காங்கிரஸை கன்வின்ஸ் பண்ணிட்டு வந்ததுங்கிறத தான் ஒரு பாடமா எடுக்க வேண்டியிருக்கா, எப்படி பாக்குறீங்க?
அப்படிதான் எடுக்கணும். தமிழ்நாடு அரசியல் அப்படித்தானே இருக்கு. திமுக கூட்டணியில காங்கிரஸ் இருக்கு. காங்கிரஸ் மைனர் பார்ட்னரா ரோல் பிளே பண்றதுனாலதான் அந்த அணி நிக்குது. காங்கிரஸ் வந்து மேஜர் பார்ட்னரா பிளே பண்ணாலோ இல்ல செல்வ பெருந்தகை வந்து காங்கிரஸ் கட்சியை மீண்டும் ஆட்சியில் அமைப்போம், காமராஜர் ஆட்சி அமைப்போம்னு சொன்னாலும் கதை வேலைக்காகாது. அப்ப சேம் ஃபார்முலா தான். எங்க ரீஜனல் பார்ட்டி பவர்ஃபுல்லா இருக்கோ அங்க வந்து ரீஜனல் பார்ட்டி கையில வந்து அதை கொடுக்கணும். அது காங்கிரஸுக்கான பாடமாவும் இருக்கும். இப்ப ஜார்க்கண்ட் அப்படிதான் இருந்தது. ஏன்னா மோடி அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சாரம் மேற்கொண்டது ஜார்க்கண்ட் மாநிலத்துல தான். பழங்குடி அச்சுக்கு ரொம்ப முயற்சி பண்ணாங்க. பெரிய அளவுக்கு குற்றச்சாட்டுகளை வைத்தாங்க. பழங்குடி மக்களின் வாழ்வாதாரமே பறிபோகுது, வந்தேரிகள் வந்து எங்க ஆதிக்கம் செலுத்துறாங்க, பழங்குடி எண்ணிக்கை குறையுது, மெஜாரிட்டி குறையுதுங்கிற வாதங்களை எல்லாம் வைத்தார்கள். அமித்ஷா ஒருபடி மேல போய் யூனிஃபார்ம் சிவில் கோடு பழங்குடிக்கு கிடையாதுன்னாரு. அப்புறம் அது என்ன யூனிஃபார்ம் சிவில் கோடுன்னு எனக்கு புரியல. யூனிஃபார்ம் சிவில் கோடுனா இந்தியாவில இருக்க எல்லாத்துக்கும் தானே பொதுவானதா இருக்க முடியும்.
சார், இப்ப ரெண்டு மாநிலங்களிலுமே சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்தவர்கள் திரும்ப வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னா கோர்ஸ் கரெக்ஷன் பர்ஃபெக்டா நடந்திருக்குன்னு பார்க்க வேண்டியிருக்கா? நம்ம அதுல இருந்தும் சில பாடங்களை பொலிட்டிக்கலா அப்ப கவனிக்க வேண்டியிருக்கா?
தேர்தல் வியூகம் வகுப்பதில் கோர்ஸ் கரெக்ஷன் இருக்கு. ஏன்னா மகாராஷ்டிரால RSS அவங்க இன்வால்வ் பண்ணதுங்கிறதே அது நல்லா தெரியுது. அதனால கண்டிப்பா கோர்ஸ் கரெக்ஷன் இருக்கு. ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் இன்னமும் சரியான பாடம் வந்து பிஜேபி கத்துக்கலாம்னு தான் நினைக்கிறேன். பழங்குடி அச்சை பொறுத்த வரைக்கும் அவங்க முக்கியமா கருதுறது நாங்க இந்துக்கள் இல்லைன்னு சொல்றது தான். நாங்கள் இந்துக்கள் இல்லை, எங்க வழிபாடு இயற்கை வழிபாடு, சர்னா. சென்சஸ்லேயே நீங்க வந்து சர்னா கோடு கொடுக்கணும். ஒரு 20 இயர்ஸா இருக்கிற டிமாண்ட் இது. முதல்ல ஆரம்பத்துல பழங்குடி மக்களே அதுக்கு ஒத்துக்கல, அவங்களுக்குள்ளே பல குரூப் இருந்துச்சு. ஆனா காலப்போக்கில் அதை எப்படி எடுத்தாங்கன்னா, இந்தியாவில இருக்கிற மொத்த பழங்குடி மக்களோட எண்ணிக்கை தெரிஞ்சாதான் நமக்கான அரசியல் பலம் கூடும். அப்படி எண்ணிக்கை தெரிவதற்கான ஒரே வழி எதுன்னா நம்மளோட மதம் சர்னான்னு கோடு வாங்குறது தான். அப்படி அதை சுருக்கிட்டாங்க. இப்ப அவங்களோட முக்கியமான டிமாண்டு, இப்ப சென்சஸ் வரப்போகுது, அப்ப சர்னா கோடு கொடுக்கணும். இப்ப 0 1ங்கிறது ஹிந்து, இதை மாதிரி சர்னாவுக்கு ஒரு கோடு கொடுக்கணும்.
ஆனா அமித்ஷா என்ன அதுல பிரச்சாரம் பண்ணாருன்னா, பழங்குடி மக்கள் இந்துக்கள் அப்படிங்கிற ரீதியில அவர் பிரச்சாரம் பண்ணாரு. யூனிஃபார்ம் சிவில் கோடு மட்டும் உங்களுக்கு செல்லாதுன்னாரு. அதுவே வந்து ஒரு கேள்விக்குரியதுதான். இந்துக்கள் எல்லாருக்கும் யூனிஃபார்ம் சிவில் கோடு அப்படின்னா அப்புறம் பழங்குடி மக்கள் இந்துக்கள்லாம் அவங்களுக்கும் அதே யூனிஃபார்ம் சிவில் கோடு தானே வரும், யூஜிசி தானே வரும். அதுதான் மோடி வந்து செக்குலார் சிவில் கோடுன்னு ஒரு புது வார்த்தையெல்லாம் கொடுத்து பார்த்தாரு. ஸோ ஜார்க்கண்ட்ல கோர்ஸ் கரெக்ஷன் ஆகல. சேம் இந்துத்துவ கான்செப்டை அங்க கொண்டு போறாங்க. கொண்டு போய் பழங்குடி மக்கள் ஓட்டு வந்தாலும் வராட்டாலும் பரவாயில்ல, பழங்குடி அல்லாதவர்கள் ஓட்டை வாங்கி நம்ம ஜெயிக்கணுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா அந்த பிளானை நோக்கி தான் பிஜேபி போகும். ஒரிசா, ஜார்க்கண்ட், மத்திய பிரதேஷ் மூணுலையும் ஜெயிச்சுட்டா டோட்டலான ஒரு பட்டியலின பழங்குடி மக்களின் அந்த பட்டியலின பழங்குடி மக்கள் தொகுதிகளை பிஜேபி ஆதிக்கம் செலுத்துங்கிறதா இதுல பிளான். ஒரிசால வந்துருச்சு, மத்திய பிரதேசல இருக்கு. இப்படியான ஒரு சூழல்ல மகாராஷ்டிரால எடுக்கப்பட்ட வியூகம், மாற்றி அமைக்கப்பட்ட உத்திகள் இது வந்து ஜார்க்கண்ட்ல சரியாக செய்யல, அது செல்லல, அதான் ரீசன். அது போக ஜார்க்கண்ட்ல அவங்க எதை ரசிச்சிருக்க மாட்டாங்கன்னா, முதலமைச்சரா இருந்துட்டு மீண்டும் வந்து பழையவரே முதலமைச்சராகும் போது அவரை பிஜேபி உள்ள இழுத்துக்கிட்டதை ரசிச்சிருக்க மாட்டாங்க. ஹேமந்த் ரிட்டர்னுக்கு பிறகு ஏற்கனவே இருந்த முதலமைச்சரை வந்து பிஜேபி இழுத்து அவங்க சம்பாய் சோரனை இழுத்தது அவங்க ரசிச்சிருக்க மாட்டாங்க.
சம்பாய் சோரன்.
ஏன்னா சோரன்கிறது அது ஒரு பழங்குடி இனத்தோட ஒரு பிரிவின் பெயர். அந்த சிபு சோரன் வந்து அவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய தலைவர், அந்த ஃபேமிலியிலிருந்து வந்தது. எப்படி வந்து கலைஞர் ஃபேமிலி, அண்ணா ஃபேமிலின்னு வருதோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் அது. அதை நிச்சயமா ரசிச்சிருக்க மாட்டாங்க. ஆக ஜார்க்கண்ட்ல பிஜேபி உத்தி எடுபடலைன்னு தான் நான் நினைக்கிறேன். மகாராஷ்டிரால RSS உத்தி எடுபட்டதாக நான் நினைக்கிறேன். மோடிக்கு இது தனிப்பட்ட வெற்றி, அமித்ஷாவுக்கு தனிப்பட்ட வெற்றின்னு நான் கருதல.
ஒரு நிறைவு கேள்வி சார். செஃபாலஜிஸ்ட் ஆக்சுவலா இப்போ செஃபாலஜியினுடைய பேசிக்ஸ்ல ப்ரெடிக்ஷன்ஸ் நடக்குதாங்கிறது ஒரு தனி கேள்வி. எக்ஸிட் போலே நீங்க எப்படி கொடுக்க முடியுங்கிறத தாண்டி அந்த எண்ணிக்கை ரெண்டு இடத்திலும் தோற்று இருக்கிறது. எதிர்பாராத வெற்றிங்கிறது மகாராஷ்டிராவிலும், அது ஆட்சி மாற்றம் என்ற ஜார்க்கண்டிலும் பொய்த்திருக்கிறது. எப்படி பாக்குறீங்க?
நான் யூஎஸ்ல ஜேர்னலிசம் பண்ணும்போது எனக்கு சிஃபாலஜி தாங்க துணை பாடம். எனக்கு அதுல பெரிய நம்பிக்கை இருந்தது. ஆனா நீங்க சொல்ற மாதிரி சிஃபாலஜிஸ்ட் நியூட்ரலா இருக்கணும். அப்படி நியூட்ரலா இல்லைங்கிறது இந்தியாவில வந்து நம்ம பல முறை பார்த்தாச்சு. நிறைய வளர்ந்து வந்த நாடுகள்ல நம்ம படிச்ச அமெரிக்காலேயே அது நியூட்ரலா இன்னைக்கு இல்லை, அதான் உண்மை. ஆனா பிராக்டிகலா எக்ஸிட் போல் வந்து இதுல சாத்தியமே கிடையாது. சிம்பிள் ரீசன் என்னன்னா, மகாராஷ்டிரால தேர்தல் 6 மணிக்கு முடியுது, சில இடங்கள்ல 8 மணிக்கு தான் முடியுது. 6 மணிக்கே எக்ஸிட் போல் ரிசல்ட் வருதுன்னா எப்போ நீங்க டேட்டா கலெக்ட் பண்ணீங்க, எப்போ டேப்லெட் பண்ணீங்கிற இயல்பான டவுட் வந்துருது. ஜார்க்கண்ட்ல ஒரு கட்ட தேர்தல் முடிஞ்சு ரெண்டாம் கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு 6 மணிக்கு முடியுது, 7 மணிக்கு முடியுது, 8 மணிக்கு முடியுது. ஆனா அங்கேயும் வந்து ரெண்டு கட்டத்துக்கு சேர்த்து எக்ஸிட் போல் வருது. எனவே அது வந்து அந்த ஃபிகர் ஃபெயிலியர் ஆகும்னு தான் நான் எதிர்பார்த்தேன். அது கிட்டத்தட்ட டோட்டல் ஃபெயிலியர் தான். போன முறை ஏற்கனவே லோக்சபா தேர்தலையும் டோட்டல் ஃபெயிலியர் தான். இந்த முறை ஏற்கனவே பல எடுக்கிற பல எக்ஸிட் போல் நடத்துகிற பல நிறுவனங்கள் பின்வாங்கிருச்சு இந்த முறை.
அதையும் நம்ம இதுல ஊன்றி கவனிக்கணும். அப்போ இந்தியன் போல்ஸ்டர்ஸ் வந்து தங்களது போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டிய தருணம் வந்து விட்டதாகத்தான் நான் உணர்றேன்.
அல்டிமேட்டாக அந்த இடத்தில் மக்கள் ஜெயித்திருக்கிறார்கள். அவங்களுடைய ப்ரெடிக்ஷன்ஸ்ங்கிறது அவ்வளவு எளிதாலாம் நீங்க எடுத்துட முடியாதுங்கிறது பாலிட்டிஷியன்ஸுக்கும் போல்ஸ்டர்ஸ்க்குமானது அப்படிங்கிறத.
முடியாது, முடியாது. அது பிரணாய் ராய் அந்த காலத்திலேயே சொல்லுவாருங்க, இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டம் இந்திய வாக்காளர்களை நம்ம கணிக்கிறது தான் பாரு. அவர் தான்.
அதுலயும் தமிழ்நாட்டு வாக்காளர்கள்.
ஆமா, தமிழ்நாட்டு வாக்காளர் கணிக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்ப அவரு ஒப்பீனியன் போலோட தந்தை அவர் தான். எங்களுக்கே வந்து அவர் பெரிய ஞான குரு மாதிரி. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, போலிங்கே ஒரு ப்ரீ போலிங் ஒரு இண்டஸ்ட்ரியா மாறிடுச்சு. எல்லாமே பெரிய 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 நிறுவனங்கள். அப்போ போஸ்ட் போலும் அப்படிதான் இருக்கு, எக்ஸிட் போலும் அப்படிதான் இருக்கு. மக்கள் வந்து அந்த நம்பகத்தன்மை இழக்கிறாங்க. மக்கள் விரும்புறாங்க ஒரு ஆட்சி வருது. மக்கள் விரும்பாம வந்து மகாராஷ்டிரால பிஜேபி ஆட்சி வந்திருக்கா. ஏன்னா அது 5 வருஷம் கிட்டத்தட்ட 3 வருஷம், ஆமா 2.75 வருஷம் ஆட்சியில் இருந்த கட்சி அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஆயுள் காலத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்களுக்கான பெரிய சிக்கல் என்னன்னா, இப்ப அவங்க ஏற்கனவே அறிவித்த எந்த திட்டத்துல இருந்து பின்வாங்க முடியாது. ஏன்னா அதன் அடிப்படையில் தான் அவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கு எங்க இருந்து ஃபண்டு பார்க்க போறாங்கன்னு எனக்கு உண்மையிலே புரியல. அவங்க கண்ணா பின்னான்னு சகட்டு மணிக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதை எப்படி எதிர்கொள்ள போறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இல்ல பிஜேபி கவர்மெண்ட் வாரி வழங்க போதா, தமிழ்நாட்டுக்கு மேல நிதியை குறைச்சிட்டு அதையும் மகாராஷ்டிராக்கா சேர்த்து கொடுத்துருவாங்களா, இதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய கேள்வி.
சந்திரபாபு நாயுடுகாச்சும் பழி போடுறதுக்கு ஒரு ஜெகன்மோகன் ரெட்டி இருந்தாரு. பட் இப்ப புதிதாக வரப்போகிற சீஃப் மினிஸ்டர் ஆஃப் மகாராஷ்டிராவுக்கு ஷிண்டே மேல போட முடியாது. ஒருவேளை பிரிஞ்சு போனா போடுவாங்களா? RSS தான் இப்ப இதுல கிளைம் பண்ண போதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. இதனோடு சேர்த்து தேசிய தலைவருக்கும் RSS ஒரு கிளைமை எடுக்கிறாங்க அப்படின்னா, அந்த குஜராத்திலிருந்து வந்தவர்கள் பாஜகவினுடைய தேசிய முகமாக இருந்ததுக்கான அடுத்த கட்டமாக மகாராஷ்டிரா கிளைம் பண்ண போதா பிஜேபி RSS குள்ள?
அப்படிதான் நம்ம பார்க்கணும். என்ன காரணம்னா, நவம்பர் மாதம் தேசிய தலைவர் யாருங்கிறதுக்கான ஆலோசனை கூட்டங்கள்லாம் நடந்து முடிஞ்சிடும். அப்ப RSS வந்து RSSோட யாரோ ஒருவரை தான் அங்க வந்து அவங்க புஷ் பண்ணி ஆகணும். கட்கரிக்கு அந்த வாய்ப்பு இருந்தது. ஆனா அவருக்கு வந்து உடல்நலம் சரியில்லைன்னு நான் கேள்விப்படுறேன். ஏன்னா அவர் மகாராஷ்டிரா மாநிலத்தோட பிஜேபி தலைவராக இருந்தார். ஒரு முறை RSS, ஒரு முறை வந்து அகில இந்திய தேசிய தலைவராகவும் பிஜேபிக்கு இருந்தார். அவருக்கான மறு வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி தெரியல. அப்போ இன்னொரு புதிய முகம் வரணும். இப்போ பட்னாவிஸ் முதல்வர் ஆகலை அப்படின்னா அவரை வந்து RSS பிஜேபியோட தேசிய தலைவராக ப்ரொமோட் பண்ண போதா? இப்போ அதாவது ஷிண்டேக்கே விட்டு கொடுத்துடலாம், அது வந்து ஏற்கனவே இருக்கிற பீகார் ஃபார்முலா தான், அதுதான் நல்லது என்று ஒருவேளை பிஜேபி தலைமை முடிவு செய்தால், எதுவாக இருந்தாலும் அந்த முதலமைச்சர் அவங்க கண்ட்ரோல்கள் இருக்க போறாரு. அப்படி முடிவு செய்தால் இவரை சமாதானப்படுத்துவதற்கு தேசிய தலைவர் பதவி அப்படியான காம்ப்ரமைஸ் ஃபார்முலா ஒர்க் அவுட் பண்ண போறாங்களா? அரசியல் வந்து எப்போதுமே அனுசரிப்பின் அம்மா தான். அதனால அது எப்படி வேணாலும் அவங்க ஒர்க் அவுட் பண்ணலாம், பண்ணக்கூடாதுன்னு ஒண்ணும் இல்லை. மகாராஷ்டிரா மாநிலத்தின் தேர்தல் முடிவுகள் அகில இந்திய அரசியல்ல என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், இதுதான் நம்ம இப்போ வந்து இதுல பார்க்க வேண்டிய விஷயம்.
அகில இந்திய அளவுல மீண்டும் வந்து பிஜேபி RSS ஓட பிடியில தான் போய் சிக்கும். ஏன்னா பாத்தீங்களா, நாங்க மனசு வச்சாதான் நீங்க ஜெயிக்க முடியும் என்கிற அந்த டோனை வந்து RSS set பண்ணும். எங்கெல்லாம் பலமா இருக்கோ அங்கெல்லாம். அநேகமாக வந்து இதோடு சேர்ந்து நடத்தப்பட்ட இடைத்தேர்தல் முடிவுகளையும் சேர்த்து தான் அனலைஸ் பண்ணுவாங்க. நாளை மறுநாள் வந்து துல்லியமான டேட்டா நமக்கு கிடைக்கும். இப்போ உதாரணமா கர்நாடகால 3 சட்டமன்ற இடைத்தேர்தலையும் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. ஆனா அங்க வந்து ஆன்டி இன்கம்பன்சி செட் ஆகி இருந்துச்சு. பல பிரச்சனைகள், முதலமைச்சர் மீதே குற்றச்சாட்டுகள். நியாயமா பார்த்தா அந்த 3லயுமே காங்கிரஸ் ஜெயிச்சிருக்க கூடாது. ஆனாலும் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. நமக்கு எக்ஸாக்டா ஃபிகர் இல்லை, அதாவது எவ்வளவு ஓட்டு உண்மையிலே விழுந்தது அது தெரியல. அதை வைத்து தான் நம்ம கால்குலேட் பண்ண முடியும். ஆனா அப்ப RSS அங்க பணி புரியலன்னு அர்த்தம். கர்நாடகாலேயும் RSS presence இருக்கு. அதாவது மகாராஷ்டிரா கர்நாடகா ரெண்டுமே வந்து அரசியல் ரீதியாக ஒன்னா தான் இருக்கும். பீகாரும் ஜார்க்கண்டும் ஒன்னா இருக்கிற மாதிரி தான் அது. இன்னும் சொல்லப்போனா கர்நாடகாவோட ஒரு பகுதி முன்பு ஒரு காலத்துல வந்து பம்பாய் கர்நாடகான்னு தான் அதை சொல்லுவாங்க. மராட்டிய அரசியல் அதுல வந்து பிரதிபலிக்கும். அப்படி இருந்தும் வந்து RSS ஓட வீச்சு அங்க வரலன்னா RSS வேலை பார்க்கலையோங்கிற சந்தேகம் எனக்கு வருது. அது ஒரு முக்கியமான காரணமாக கூட இருக்கலாம். அந்த சென்னாப்பட்னா அந்த ரிசல்ட்லாம் நம்ம பார்க்க வேண்டியது வரும். அப்போ RSS சொல்லி காட்டும், நீங்களே முயற்சி எடுத்து செஞ்சீங்க, கர்நாடகத்துல என்ன ஆச்சு, ஆனா நாங்க முயற்சி செஞ்சோம், அதுல வந்து மகாராஷ்டிரால என்ன ரிசல்ட் வந்துச்சு, ஸோ எங்களை தாண்டியெல்லாம் நீங்க கிடையாது. அந்த மாதிரியான ஒரு அக்ரஸிவ் பொசிஷனிங் அவங்க எடுத்தாங்கன்னா, பொலிட்டிக்கல் பொசிஷனிங் எடுத்தாங்கன்னா, தேசிய தலைவர் பதவி, பிஜேபியோட தேசிய தலைவர் பதவி அநேகமாக மகாராஷ்டிராவை சேர்ந்த ஒருவரை நோக்கி தான் அது போகுது. அப்போ இதுல வந்து மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் தமிழ்நாட்டு அரசியல் எதிரொலிக்குமா? இது ஒரு கேள்வி. எப்போதுமே தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான் அங்க ஆளுநராகவும் இருக்கிறாரு இந்த இடத்துல, அதையும் நம்ம நினைவுல வைக்கணும்.
சிபிஆர் அவர்கள்.
ஆமா, சிபிஆர் அவர்கள். அப்போ தமிழ்நாடு தேர்தலில் அது எதிரொலிக்கணும்னா திருப்பி அந்த அதானி ஃபார்முலா தான் உள்ள வருது. இவங்க ஏற்கனவே அமெரிக்க நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில கொடுத்திருக்கிற டேட் வைஸ் பார்த்தா அந்த டேட்ல இருந்து டிஎம்கே ஆட்சிக்கு வந்துருச்சு. ஆனா ஜூலை மே மாதம் ஆட்சியை பிடித்தார்கள். அதுக்கு பிறகு கொரோனாவோட அலை, அதுக்குள்ள ஜூன் மாதம் ஒரு மாதத்துக்குள்ள வந்து அதானி இவர்களை சரி கட்டி விட்டாருங்கிறது கொஞ்சம் அது எனக்கு என்னமோ அவ்வளவு நம்பகத்தன்மையோடு தெரியல. அப்படின்னா அதுக்கு முந்தைய அரசாங்கத்துல இருந்து இந்த தொடருதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா சோலார் சூரிய மின்சக்தி ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்ல எல்லாம் சின்ன சின்ன பார்க்கெல்லாம், அதானி பார்க்கெல்லாம் ரொம்ப காலத்துக்கு முந்தைய வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 2 இயர்ஸ் பேக்கே வர ஆரம்பிச்சு. அதாவது 2020 காலகட்டத்திலேயே அதை நான் பார்த்தேன்.
அப்போ அதெல்லாம் அடுத்த அடுத்த கட்டமாக இங்க தமிழ்நாடு அரசியல்ல பிரதிபலிக்கும். பிரதிபலிக்கும் போது மீண்டும் அதானி பெயர் அடிபடும். திருப்பி ஆன்டி பிஜேபியா தமிழ்நாடு பாலிடிக்ஸை ஷேப் பண்ணி பார்ப்பாங்க. இது தமிழ்நாடு அரசியல்ல நான் இப்படித்தான் எதிர்பார்க்கிறேன். கேரளால பிரியங்கா காந்தி ஜெயிச்சதுல எனக்கு அதுல பெரிய ஆச்சரியம்லாம் எதுவும் இல்லை. வாக்குப்பதிவு சதவீதம் வேற கொஞ்சம் குறைச்சல். அது ஹோம் கிரவுண்ட்ல ஜெயிக்கிற கதை தான். ராகுல் காந்தியோட தொகுதி, நம்ம சொந்த வீட்டுக்குள்ளேயே ஒரு தேர்தல் நடத்தி அதுல நம்ம ஜெயிச்சா எப்படி இருக்குமோ அப்படித்தான். அதனால அதுல ஒரு பெரிய பெரிய அளவுக்கான பொலிட்டிக்கல் ரீடிங் அதுல இல்லை. உத்தரப்பிரதேசத்துல சமாஜ்வாதி வெற்றி பெற்றதுல இதை விட இந்த வெற்றியை பிரம்மாண்டப்படுத்தியிருக்கலாம். ஆனா அவங்க வந்து அந்த கூட்டணியில காங்கிரஸ் சேர்த்துக் கொள்வதில் ஏகப்பட்ட கோளாறுகள், பிரச்சனைகள், ஒரு கருத்து ஒற்றுமையே இல்லாம இருந்தது. மொத்தத்துல இந்தியா கூட்டணி வெர்சஸ் என்டிஏ கூட்டணியும் என்னால இந்த தேர்தலை பார்க்க முடியல. என்னன்னா ஒரு தேர்தல் பிரச்சாரத்திலுமே அப்படியான பிரச்சாரமே மேற்கொள்ளப்படல. ஜார்க்கண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படிதான் இருந்தது. இந்தியா வெர்சஸ்
ஒரு இந்தியா அலையன்ஸாகவே வந்து ஒரு கூட்டம் கூட போடலைங்கிறது தான் நம்ம கவனிக்கணும்.
போடவே இல்லை, ஒரு கூட்டம் கூட போடல. இந்தியா அலையன்ஸ்ல இருக்கிற கம்யூனிஸ்டுகள் சிபிஎம் தனியா தான், சிபிஐ தனியா தான் நினைச்சு நினைக்கிறேன் ஜார்க்கண்ட்ல.
சமாஜ்வாதி தனியா தான் நினைத்து மகாராஷ்டிரால.
சமாஜ்வாதி தனியா தான் நினைச்சு கொஞ்சம் பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கலாம். மகாராஷ்டிரால வந்து தலித் இயக்கங்களை உள்ள இழுத்திருந்தாங்கன்னா, எம்விஏக்குள்ள இழுத்திருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கலாங்கிறது என்னோட கருத்து. அப்கோர்ஸ் நம்மகிட்ட டேட்டா இல்லை. அப்போ ஜார்க்கண்ட் ஒரு வெற்றி காங்கிரஸ் தரப்புக்கு, மகாராஷ்டிரால ஒரு வெற்றி பிஜேபி தரப்புக்கு, அப்படியே இதை எடுத்துக்க முடியல. ஏன்னா காங்கிரஸ் வந்து ஜார்க்கண்ட்ல வந்து மைனர் பார்ட்னர். மகாராஷ்டிரால பிஜேபி வெற்றி பெற்றது மோடிக்கான வெற்றி அப்படியே எடுத்துக்க முடியல. ஏன்னா மோடி வந்து பிரச்சாரத்துக்கே போகல, மோடியோட முகம் வந்து நிறுத்தப்படவில்லை. அப்ப மகாராஷ்டிராவின் வெற்றி யாருக்கான வெற்றி? தீவிர வலதுசாரிகளுக்கான வெற்றியா, இந்துத்துவாக்கான வெற்றியா? இந்த இடம் தான் உண்மையிலே இது ஆராய வேண்டிய இடம். என்ன காரணம்னா அங்க ஏற்கனவே இருந்த சிவசேனா இந்துத்துவ ஓட்டு வங்கி தான் வைத்திருந்தது. பிஜேபி சிவசேனா காம்பினேஷன் தான் மோஸ்ட் பவர்ஃபுல் காம்பினேஷனா இருந்துச்சு. அப்படின்னா ஒரு மிக கணிசமான அளவுக்கான இந்துத்துவ ஓட்டு வங்கி அங்க இருக்குன்னு தான் நம்ம எடுத்துக்கிடணும். அப்ப இஸ்லாம் ஓட்டு வங்கி அதிகமா இருந்த பகுதிகளில் ஓட்டு பதிவு எப்படி இருந்துச்சு, ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து வெவ்வேறு அணிகள் என்ன ஓட்டு வாங்குச்சு, இது எல்லாமே இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் அதிகாரப்பூர்வமான புள்ளி விவரம் வந்தா தான் நமக்கு தெரிய வரும்.
அது வந்து சிவசேனா பிஜேபி சேரும்போது ஒரு மராத்தி நான் மராத்தி கன்சாலிடேஷன் ஸ்விங்கா மாறுதோ அப்படிங்கிற ஒரு தியரி இருக்கு.
இருக்கலாம். அதாவது இதுல ஏற்கனவே மராத்தி ரிசர்வேஷனுக்காக பெரிய அளவுக்கு குரல் எழுப்பி நான் எல்லா தொகுதியிலையும் ஆள் நிறுத்த போறேன்னு சொன்னவர் பின்வாங்கிட்டார். மனோஜ் வந்து பின்வாங்கிட்டார் கடைசி நேரத்துல. பின்வாங்கியதற்கு பின்னால் வந்து மகாயுதி கவர்மெண்டோட அழுத்தம் இருந்ததுன்னு பேசப்பட்டது. ஆனா அவர் சைலண்ட் டோட்டலா என்டையர் எலெக்ஷன் பிரச்சாரத்திலையும் அவர் இதை பத்தி பேசவே இல்லை. ஆரம்ப கட்டத்துல இருந்தே பிஜேபி வந்து எனக்கு தெரிந்து ஒரு 10 வருடமா அதற்கும் மேல கூட நான் மராட்டி ஓட் பேங்கை தான் அவங்க வந்து கன்சாலிடேட் பண்ணிட்டு இருந்தாங்க. மராத்தி ஓட் பேங்க் பக்கம் போகவே இல்லை. அப்ப சிவசேனா, உடைந்த சிவசேனாவின் பக்கம் மராத்தியர்களின் ஓட்டு வங்கி திரண்டிருக்காங்கிறத நம்ம இதுல பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் தான் நான் நினைக்கிறேன். அப்கோர்ஸ் இது எல்லாமே தேர்தல் ஆணையம் வந்து அதிகாரப்பூர்வமான புள்ளி விவரம் வெளியிட்டாதான் நம்ம வந்து அனலைஸ் பண்ண முடியும்.
நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.